வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம்ம சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நகுஷனின் மகன் யயதி. அவர் ஒரு அரசர். கசன் ஏற்றுக்கொள்ள மறுத்த சுக்கிராச்சாரியாரின் மகள் தேவயானி ஒரு முறை யயதி மகாராஜாவை வனத்தில் சந்தித்தார். இதற்கு முன்பே ஒரு நிகழ்ச்சி உண்டு. அசுரராஜனின் பெண்களால் கிணற்றுக்குள் தள்ளப்பட்ட தேவயானியை யயதி கை கொடுத்து கிணற்றிலிருந்து வெளியேற்றி காப்பாற்றினார். அந்த யயாதி மன்னனை மீண்டும் வனத்தில் சந்தித்த தேவயானி அவரை மணக்க விரும்பினாள். தன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ளும்படி அவரிடம் வேண்டினாள். ஆனால் யயாதி, உன்னை நான் ஏற்கக்கூடாது. பிறருடைய மனைவி, சகோதரி, ஒரே கோத்திரத்தில் பிறந்தவள், மருமகள், இழிவான நடத்தை உடையவள், வியாதியினால் பீடிக்கப்பட்டவள், இவர்களையும் வேறு ஜாதியில் பிறந்தவளையும் சேரக்கூடாதவர்கள் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். நானோ சத்திரியன், நீயோ பிராமண குலத்தில் பிறந்தவள். உன்னுடைய தந்தை இந்த சம்பவத்தை விரும்ப மாட்டார் என்று கூறினார். தேவயானி இந்த வாதத்தை ஏற்கவில்லை. அதனால் யயாதி மேலும் சொன்னார். பல்லில் விஷமுள்ள பாம்பை காட்டினாலும், நான்கு பக்கங்களிலும் சூழ்ந்துள்ள தீயை காட்டினாலும் விரதம் தவறாத பிராமணன் நெருங்க முடியாதவர். பாம்பு யாரை கடிக்கிறதோ அவரை மட்டுமே கொல்கிறது. ஆயுதத்தினால் ஒருவர் அடிபட்டால் அவர் மட்டுமே இறந்து போகிறார். ஆனால் விரதம் தவறாத பிராமணன் கோபமுற்றால் தேசங்களும் நகரங்களுமே அழியும். ஆகையால் அவர்கள் அணுகக்கூடாதவர்கள். அப்படிப்பட்ட ஒருவரின் மகளாகிய உன்னை அவராக முன்வந்து எனக்கு கல்யாணம் செய்வித்தால் ஒழிய நானாக துணிந்து மணந்து கொள்ள மாட்டேன் என்று கூறினார். இதை கேட்ட தேவயானி தன் தந்தையிடம், நகுஷன் மகனாகிய இவர் என்னை கிணற்றிலிருந்து காப்பாற்றினார். யாராலும் பிடிக்கப்படாத என் கையை ஆபத்து காலத்தில் பிடித்தவர் இவர். நான் இவரை இப்போது மனதால் வரித்து விட்டேன். வேறு பதியை மனதால் நினைக்க மாட்டேன். ஆகையால் நீங்கள் மனம் முன்வந்து எனக்கு இவரை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். மகளுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த விவாகத்துக்கு சுக்கிராச்சாரியார் சம்மதித்தார். அசுரராஜன் ஒப்புக்கொண்டபடி தேவயானிக்கு தோழியாக இருந்த அசுரராஜனின் மகள் சர்மிஷ்டையையும் யயதிக்கு அறிமுகப்படுத்தினார் சுக்கிராச்சாரியார். இந்த சர்மிஷ்டை அரசகுமாரி, உன்னால் கௌரவிக்கப்படத்தக்கவள். இவளும் என் மகள் தேவயானியுடன் வருவாள். ஆனால் இவளோடு நீ தனிமையில் பேசுவது தகாது. அவளை உன் கையாலும் நீ தீண்டக்கூடாது. இவளோடு உனக்கு தொடர்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்று யயதிக்கு கூறினார் சுக்கிராச்சாரியார். யயதிக்கும் தேவயானிக்கும் திருமணம் நடந்தது. தேவயானி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். அந்த நேரத்தில் சர்மிஷ்டை தனக்கு கல்யாணம் ஆகாததால் மகப்பேறு இல்லாமல் போய்க் கொண்டிருப்பதை நினைத்து வருந்தினாள். யயதியின் மூலமாகத்தான் தனக்கும் மகப்பேறு கிட்ட வேண்டும் என்று மனதில் ஒரு தீர்மானம் செய்து கொண்டாள். நந்தவனத்தில் ஒரு சமயம் தனியாக வந்த யயதி மகாராஜாவை சர்மிஷ்டை அணுகி கைகூப்பி, உங்களை நான் யாசிக்கிறேன். நீங்கள் என்னை ஏற்க வேண்டும். உங்களால் எனக்கு மகப்பேறு கிட்ட வேண்டும். ஒழுக்கத்தினால் சிறந்தவளாக என்னை அறிய கடவீராக என்று கேட்டுக்கொண்டாள். யயாதி உன்னை பார்த்தது முதல் நானும் உன் நினைவாக இருக்கிறேன். ஆனால் தேவயானியை நான் மணந்த போது சுக்கிராச்சாரியார் உன்னுடன் எனக்கு தொடர்பு ஏற்படக்கூடாது என்று என்னை எச்சரித்தார். அப்போது அதை ஏற்ற நான் இப்போது அதை மீற முடியாதவனாக இருக்கிறேன் என்று பதில் கூறினார். அடுத்து சர்மிஷ்டை, அரசே, விளையாட்டுக்காக சொல்லப்படுகிற பொய், பெண்களிடத்தில் சொல்லப்படுகிற பொய், உயிருக்கு அபாயம் ஏற்படும் காலத்தில் சொல்லப்படுகிற பொய், சொத்தெல்லாம் பறிபோகும் காலத்தில் சொல்லப்படுகிற பொய் ஆகியவையும் விவாக காலத்தில் சொல்லப்படுகிற பொய்யும் பாபத்தை வருவிக்கிற பொய்கள் ஆகாது என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யார் எதை விரும்பினாலும் தருவேன் என்று விரதம் பூண்டு அதை உமது நகரத்தில் 3 முறை பறைசாற்றிய உம்மிடம் நான் மகப்பேறை யாசிக்கிறேன் என்று கேட்டுக்கொண்டாள். யயாதி தயங்கினார். ஆனால் மனதில் ஏற்பட்டுவிட்ட ஆசையினால் தூண்டப்பட்டு சர்மிஷ்டையின் வாதங்கள் நியாயமானவையே என்று ஏற்றார். சர்மிஷ்டையும் ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். இதன் பிறகு தேவயானி சர்மிஷ்டையின் குழந்தையை பற்றி விசாரித்த போது சர்மிஷ்டை தான் வனத்தில் சந்தித்த ஒருவருக்கு பிறந்த குழந்தை அது என்று கூறிவிட்டாள். அதன் பின் ஒரு நாள் அந்த குழந்தையே யயாதியை தன்னுடைய தகப்பன் என்று அடையாளம் காட்டிவிட்டது. அவர் தனக்கு துரோகம் செய்ததாக கூறி தேவயானி அவரை விட்டு சுக்கிராச்சாரியாரிடம் திரும்பி சென்றாள். தனக்கு யயாதி செய்த துரோகத்தை எடுத்து கூறினாள். அவளை பின்தொடர்ந்து வந்த யயாதியை பார்த்து சுக்கிராச்சாரியார், நீ தர்மம் அறிந்தவர். அப்படியிருக்க அதர்மம் செய்திருக்கிறாய். தர்மம் தெரிந்தும் அதர்மத்தை செய்த உன்னை கிழட்டுத்தன்மை விரைவில் பற்றி கொள்ளட்டும் என்று சபித்து விட்டார். யயாதி அவரிடம் மன்றாடினார். சர்மிஷ்டை வேறு யாரையும் விரும்பவில்லை. என்னையே விரும்பினாள். நீங்கள் தான் அவளை என்னிடம் ஒப்படைத்தீர். அவளோ வேறு ஒருவரை விரும்பவில்லை. அந்த நிலையில் நான் இந்த தவறை செய்துவிட்டேன். ஆகையால் என்னை மன்னியுங்கள். இப்படி கேட்டுக்கொண்ட யயாதியை பார்த்து, அவளை உன்னிடம் ஒப்படைத்தது நான் என்கிற போது நீ என்னை கேட்டு கொண்டுதான் இந்த முடிவை எடுத்திருக்க வேண்டும். தர்மம் அறிந்தும் அதர்மம் செய்பவர் தனக்கு வசதியான போது மட்டும் தர்மத்தை பின்பற்றுபவராகிறான். அப்படிப்பட்டவன் திருடனுக்கு சமமாகிறான் என்று கூறினார். யயாதிக்கு இளமை நீங்கி கிழத்தன்மை வந்துவிட்டது. அவர் மேலும் கேட்டுக்கொண்ட பிறகு சுக்கிராச்சாரியார் மனம் இறங்கினார். நீ விரும்பினால் உன்னுடைய இந்த கிழட்டுத்தன்மையை வேறு ஒரு இளைஞருக்கு கொடுத்து அவருடைய இளமையை நீ பெற்றுக்கொள்ளலாம் என்று சாப விமோச்சனத்துக்கு ஒரு வழி சொன்னார் அவர். இதற்குள் யயாதிக்கு தேவயானியிடம் 2 மகன்களும் சர்மிஷ்டையிடம் 3 மகன்களும் பிறந்திருந்தார்கள். அவர்கள் ஐவருமே இளமை பருவத்தை அடைந்திருந்தார்கள். யயாதி சுக்கிராச்சாரியாரிடம், என் பிள்ளைகளை நான் கேட்கப் போகிறேன். அவர்களில் எவர் என்னுடைய இந்த கிழட்டுத்தனத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய இளமையை எனக்கு தருகிறாரோ அவருக்கு என் ராஜ்யத்தை தரப்போகிறேன். அவர் எதிர்காலத்தில் பெரும் கீர்த்திமானாக விளங்க வேண்டும். இதற்கெல்லாம் நீங்கள் ஆசி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தேவயானியின் மகன்கள் இருவரும் சர்மிஷ்டையின் மகன்களில் மூவரில் முதல் இருவரும் யயாதியின் வேண்டுகோளுக்கு இணங்க மறுத்துவிட்டார்கள். சர்மிஷ்டையின் மகனும் ஐவரில் இளையவருமாகிய பூரு என்பவரை யயாதி அணுகி தன்னுடைய கிழத்தன்மையைப் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ள, பூரு அதற்கு சம்மதித்து விட்டார். தந்தையாகிய நீங்கள் குருவுக்கு சமமானவர். குருவின் சொல்படி நடந்தால் அது புண்ணியத்தை தரும். குருவின் ஆசியைப் பெற்றால் ஒருவர் எல்லா விருப்பங்களையும் அடைவார். நீங்கள் விரும்பியபடி என்னிடம் இருந்து இளமையைப் பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுடைய கிழட்டுத்தனத்தை நான் சுமக்கிறேன் என்று உறுதியோடு கூறினார் பூரு. பூருவின் இளமையைப் பெற்றுக் கொண்ட யயாதி தர்மத்துக்கு விரோதம் இல்லாமலேயே சுகங்களை அனுபவித்தார். தெய்வ காரியங்களை செய்தார். ஏழைகளுக்கு உணவளித்தார். பல வருடங்கள் கழிந்தோடின. ஆனால் ஆசை தணியவில்லை. அப்போது அவர் மனதில் ஒரு வைராக்கியம் தோன்றியது. தன் மகன் பூருவை அழைத்தார். மகனே, உன்னுடைய இளமையைப் பெற்றுக் கொண்டு என் ஆசையை தீர்த்துக் கொள்ள எண்ணி சுகங்களை அனுபவித்தேன். ஆனால் இப்போது ஒன்று தெரிகிறது. ஒருவர் விரும்பியதை அனுபவித்து விடுவதனால் அவருடைய ஆசை அடங்கி விடுவதில்லை. அது மேலும் அதிகரிக்கிறது. தீயில் நெய்யை விட்டு ஹோமம் செய்யும் போது அந்த தீ அணைந்து விடுவதில்லை. மேலும் மேலும் கொழுந்து விட்டு எரிகிறது. அதேபோல் ஆசை என்னும் தீயில் அந்த ஆசையை அனுபவித்தல் என்ற நெய்யை விட்டு அந்த தீயை அணைத்துவிட முடியாது. மண், பொன், பெண் எதுவானாலும் சரி, ஆசைப்பட்ட அளவு பெற்றதனால் எவரும் திருப்தி அடைவதில்லை. ஒரு நிலையை அடைந்த பிறகு மேலும் வேண்டுமென்றே ஆசைப்படுகிறார். ஆகையால் இதற்கு தீர்வு ஆசைப்பட்டதை அனுபவிப்பது அல்ல. ஆசையை விட்டொழிப்பதுதான் தீர்வு. அறிவு முதிர்ச்சி இல்லாதவர்களால் ஆசையை விட முடியாது. அவர்கள் உடல் தளர்ச்சி அடைந்தாலும் ஆசை தளர்ச்சி அடைவதில்லை. அறிவு முதிர்ச்சி இல்லாதவர்களுக்கு ஆசை என்பது உயிருள்ள வரையில் கூடவே இருக்கும் நோய். இத்தனை நாள் அறிவு முதிர்ச்சி இல்லாதவராக இருந்த நான் இப்போது அதை அடைந்து விட்டேன். ஆசையை விடுகிறேன். உன் இளமையை நீ திரும்ப பெற்றுக்கொள். இந்த ராஜ்யமும் உன்னுடையதே. சுக்கிராச்சாரியாரின் வார்த்தைப்படி நீ கீர்த்தியுடன் விளங்குவாய் என்று கூறி தன்னுடைய கிழட்டுத்தன்மையை பெற்றுக்கொண்டு பூருவுக்கு அவருடைய இளமையை திரும்பிக் கொடுத்தார் யயாதி. இதை அடுத்து பூருவுக்கு பட்டாபிஷேகம் செய்விக்க நிச்சயம் செய்துவிட்ட யயாதி மன்னனை அந்த ராஜ்யத்து மக்கள் வந்து சந்தித்தார்கள். சுக்கிராச்சாரியாரின் மகளாகிய தேவயானிக்கு பிறந்த இருவரும் சர்மிஷ்டைக்கு பிறந்த மூத்த மகன்கள் இருவரும் இருக்க, எல்லோரிலும் இளையவரான பூருவுக்கு ராஜ்யத்தை கொடுப்பது எப்படி சரியாகும்? நீங்கள் நீதி தவறலாமா என்று கேட்டார்கள். யயாதி அவர்களுக்கு பதிலளித்தார். மக்களே, மூத்த பிள்ளைகள் என் வார்த்தையை மதிக்கவில்லை. தந்தைக்கு விரோதமாக நடப்பவனை மகன் என்று யாரும் மதிக்க மாட்டார்கள். தகப்பனார் சொல்படி நடப்பவரும் அவர்களது விருப்பத்தை நிறைவேற்றுபவருமே மகன் என்ற அந்தஸ்தை பெறுகிறார். ஆகையால் பூருவே ராஜ்யத்துக்கு உரியவன். சுக்கிராச்சாரியாரும் ஏற்கனவே இதற்கு அங்கீகாரம் அளித்தார். எந்த மகன் நல்ல குணங்கள் கொண்டவனாகவும் பெற்றோர் விரும்பியதை செய்பவனாகவும் இருக்கிறானோ அவரே சிறியவனாக இருந்தாலும் மூத்தவன் என்று தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகையால் அவரே சொத்துக்குரியவர் என்று யயாதி விளக்க மக்களும் மகிழ்ச்சியுடன் ஏற்று ஒப்புதல் அளித்தனர்.
இதன் பிறகு யயாதி பூருவுக்கு ராஜநீதி பற்றி உபதேசங்களை செய்து அவருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். இந்த பூருவின் வம்சத்தில் வந்தவர்கள்தான் ஜனமேஜயனும் அவர் தந்தை பரிஷித்தும். இதன் பிறகு கடுமையான தவங்களை புரிந்து யயாதி ஒரு ஞானி என்ற அந்தஸ்தை பெற்றார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.